Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, இந்த vlog வந்து நான் ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்திருந்தேங்க. இந்த ரெண்டு நாள் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்ப்போம். தேர்ஸ்டே நைட்டில் வந்து எங்கள் ஊரில் வந்து ஒரு கண்டலன்ஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ வந்து எனக்கு அப்போதைக்கு தெரியலை, இந்த மாதிரி நம்ம கங்கணம் கட்டியிருக்கையில் அந்த மாதிரிலாம் யாராச்சும் ஊருக்குள்ளே இருக்கவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த அன்னைக்கு சாப்பிடக்கூடாது, அவங்க திரும்பி அவங்கள எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் திரும்பி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு தான் சாப்பிட்ணும் அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ அத்தையும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் வந்து நைட்டு வந்து சாப்பிட்டுட்டேன். காலையில் வந்து ஒரு பாட்டி வந்தவங்க அப்போல்லாம் சாப்பிடக்கூடாது, அவங்களாம் எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் திரும்பி வீடெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டுட்டு திரும்பி தலைக்கெல்லாம் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் சமையல் செஞ்சு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ காலையிலேயே அவங்கள பெரியவங்களும் அப்படி சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காண்டி காலையிலேருந்தே ஃப்ரைடே ஃபுல்லாகவே fasting இருந்த மாதிரி டீ மட்டும்தான் குடிச்சிருந்தேன். மற்றபடி இடையில வந்து தண்ணி ஒரு டம்ளர் குடிச்சிருந்தாங்க, வேறு எதுவுமே சாப்பிட்ல. சரி வீட்டை க்ளீன் பண்ணி விட்டுறலாம், ஒரு 3:30க்கு மேலே தான் வந்து அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. சரி அதுக்கப்புறம் நம்ம வீட்டை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் வீடு ஃபுல்லாக எடுத்து வச்சு க்ளீன் பண்ணிவிட்டு மாப் போட்டுட்ருந்தேன். மணி வந்து தூங்கிட்டாருங்க. சரி அவரையும் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காண்டி நானும் எவ்வளவோ சைலண்ட்டாக பண்ணேன். பட் வந்து நீ என் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற பார் அப்படின்னு சொன்னார். சரி ஒரு 5 நிமிஷம் போகிறதுக்கு நான் டக்குன்னு வந்து மாப் போட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்காந்து மாப் போட்டு விட்டுட்ருக்கேன். நம்ம க்ளீன் பண்ணுறோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக வந்து க்ளீனிங்கில் வந்து எந்த இடத்துலையும் வந்து மிஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் வந்து எந்த இடத்துலையும் சொட்டை விட்டு க்ளீன் பண்ணக்கூடாது, ஃபுல்லாகவே க்ளீன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல. அதனால் வீடு ஃபுல்லாக வந்து மாப் போட்டுவிட்டேன். மாடியிலையும் கழுவணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அத்தை இல்லை வேணாம், அது இன்னும் திரும்பியும் வந்து ஃப்ரைடே வந்து பொங்கல் வைப்பாங்க ஊரில், கோயில் திருவிழா டைமு, அப்பா வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னனால சரின்னு சொல்லிட்டு அதை மட்டும் விட்டுட்டு வீட்டுக்குள்ளேயும் வறண்டாவை மட்டும் வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டு இருந்தேன். வீட்டை க்ளீன் பண்ணி முடிக்கலையே டைம் வந்து ஒரு 4:30 ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் நானும் திரும்பி ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்தோடனே அப்படியே வந்து அரிசி ஃபஸ்ட்டு ஊற வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அரிசி எடுத்து ஊற வைக்கிறதுக்கு வந்தேன். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து சமைச்சு தான் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அரிசியை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை போய் காய வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அரிசி எடுத்து ஊற வச்சுக்கிட்டு இருக்கேன். நான் மட்டும் டக்குன்னு வந்து சமைச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு ஐட்டம் அப்படின்னா அது வந்து எனக்கு பருப்பு சாதம் தான். அதுக்கு நான் எந்த ஒரு சைடிஷும் எதிர்பார்த்துக்க மாட்டேன். ஸோ வந்து பருப்பு சாதத்துக்கு தான் வந்து ஊற வச்சுட்டு வந்துட்டு நான் அடுத்து வந்து தலையெல்லாம் தோட்டிட்டு விளக்கு பருத்தி சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து அடுத்த வேலையை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த கங்கணத்தில் எப்பயுமே வந்து சந்தனம் குங்குமம் வச்சு தான் சாமி கும்பிடணும் அப்படின்னு சொல்லி அத்தை வந்து சொல்லியிருக்காங்க.
ஸோ தாங்க நான் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கங்கணம் கட்டி தீச்சட்டியெல்லாம் எடுக்கிறது. எனக்கு அதுக்கான ப்ராசஸ் என்ன, எப்படி இருக்கணும் அப்படின்றலாம் தெரியாது. ஸோ வீட்டில் ஒவ்வொரு விஷயங்களும் எப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரதை பொறுத்து தான் நானும் வந்து அதை படி ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எப்பயுமே காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃப்ரெஷ்ஷாக வந்து குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டா அடுத்து வந்து சாப்பிடணும் அப்படின்றலாம் சொன்னாங்க. அதே மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள் யாராச்சும் ஊரில் தவறிட்டாங்க, நம்ம எங்கேயாச்சும் வெளியே போயிட்டு வந்தோம் அப்படின்னா உடனே வந்து குளிச்சுட்டா தான் அடுத்த வேலையை வந்து செய்யணும் அப்படின்றதும் இப்போ தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ ஒவ்வொரு விஷயங்களாக கற்றுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போயும் வந்து சமையல் செஞ்சு வச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கோயிலுக்கு வந்து போக போகிறேன். இப்போ சாப்பிட்டுட்டு தான் போக சொன்னாங்க. பட் வந்து சரி இவ்வளோ நேரம் இருந்துட்டோம், இன்னும் என்ன கொஞ்சம் நேரம் தானே, கையோடு வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிள்ளைங்களை கூட்டிகிட்டு நம்ம கோயில் திருவிழா வரப்போகுது இல்லைங்க, அந்த கோயிலுக்கு வந்து இப்போ விளக்கு போடுறதுக்காக வந்து போயிட்டுருக்கேன்.
கூட்டக்கூடாது.
நீங்க போப்போ, சின்ன பசங்க இருந்தா நல்லா போப்போ. இந்தாங்க மம்மி.
எங்கடா பாப்பா, எங்கடா?
உள்ள உள்ள.
கொரியர் அந்த அன்னைக்கு அனுப்பி விட்டதுக்கப்புறம் திரும்பி அந்த ஆர்டரை வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தோங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆர்டர்ஸ் எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் நேம் எழுதி தனியாக எடுத்து வச்சாச்சு. திடீர்னு எங்களோட வாட்ஸ்அப்பில் வந்து கொஞ்சம் சின்னதாக ஒரு பிரச்சனையாயிருச்சுங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நம்ம கேட்லாக்காக தான் ஷேர் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. இமேஜ் வந்து தனியாக அனுப்ப முடியாமல் இருந்துச்சுங்க. அதையும் சரி பண்ணிவிட்டு திரும்பி அதுக்கப்புறம் வந்து விளக்கு பொருத்தி வச்சு அதுக்கப்புறம் தான் சாப்பிட்டேன். கரெக்டாக நான் வந்து முதல் நாள் நைட்டு வந்து ஒரு 8:30க்கு சாப்பிட்ருந்தேன். இப்போ வந்து 6:30 தான் வந்து சாப்பிட்றேன். எனக்கு இது பெரிய ஒரு விஷயமாவே எனக்கு தோணல. எனக்கு பசியே இல்லை சொல்லப்போனால். இது நம்மளால் வந்து ஈஸியாக தான் இருக்க முடியுது. ஒரு fasting அப்படின்றது இவ்வளோ தானா அப்படின்ற மாதிரி இருந்துருந்துச்சு. மேஜராக எப்பயுமே சாப்பிடல அப்படின்னா கொஞ்சம் டயர்டாக ஃபீல் பண்ணுவேன். பட் வந்து இந்த வாட்டி எனக்கு அந்த டயர்ட்னஸே பெருசாக தெரியல. மணி அதான் கேட்டுக்கிட்டு இருந்தார்.
பஜ்ஜி சாப்பிடலையா?
எதுவுமே தொடல.
எதுக்காண்டி ரீசன் சொல்லிட்டியோ?
மீனும் தொடல.
பவித்ராலாம் பாரு 3 நேரம் சாப்பிட்டு வந்துருச்சு. எத்தனை நேரம் சாப்பிட்ட நீ?
நான் ரெண்டு நேரம்.
2 நேரமா? நேற்று நைட் சாப்பிட்டீல?
நான் விரதமே இருக்கல. நான் கருவாடு மீன் வரல. நான் அடுத்த வாரம் தான் கட்டுவேன்.
அப்போ ஏன் எந்த பிள்ளை பேய கட்டுச்சே?
அந்த பிள்ளை இந்த கோயில் சாத்திட்டானே, அதனால கட்டிடுச்சு.
ம்,
ட்ரெஸ்ஸோட ஒருத்தி ஆப்பி பண்ணிட்டு இருக்கேன்.
அப்படிதான்.
வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு கோழி வந்து லைட்டாக வந்து குணங்கிட்டே இருந்துச்சுங்க. இது இன்னைக்கு காற்று காலம் வந்துருச்சு அப்படின்னா கோழிகளுக்கெலாம் லைட்டாக வந்து சீக்கு மாதிரி வரும்ல, அது மாதிரி இருக்கும் போல் அப்படின்னு நினச்சிட்டு அத்தை வந்து மணிகிட்ட சொன்னாங்க. மணி வந்து இன்னொரு பையனை கூட்டிகிட்டு போய் ஒரு ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் இருந்த ஒரு மெடிக்கலில் போய் பார்த்து அதுக்கு மருந்து இன்ஜெக்ஷனும் வாங்கிட்டு வந்திருந்தாரு. அதை வந்து கோழியோட ஸ்கின்ல அழுங்காமல் வந்து போட்டோம் அப்படின்னா அந்த மாதிரி ஏதாச்சும் இன்ஃபெக்ஷன் இருந்தாலும் சரியாயிரும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாங்க போல். அதை தான் போட்டுவிட்டுருக்காங்க. இந்த வீடியோ ஆக்சுவலாக நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுக்க ஆரம்பித்தேங்க.
பாப்பா தம்பி இப்போல்லாம் வந்து 9 o'clock 8:30 ஆயிடுது எந்திரிக்கிறதுக்கே. மணி வந்துட்டு இவ்வளோ நேரம் தூங்குறான், இன்னும் ஸ்கூல்லாம் திறக்க போகிறானே, இப்போ போய் இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சப்பாத்தியும் உருளைக்கிழங்கு குருமா தான் செஞ்சுட்டு இருந்தோம். நான் வந்து அம்மா சின்ன நீ தேய்ச்சி கூட நான் போட்டு தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் வந்து அம்மாவும் சேர்ந்து நின்று ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க.
சரி போய்ட்றேன்.
நீ தூங்கு தாங்க, அம்மா குளிச்சுட்டு வந்து எழுப்புறேன்.
போயிடுறேன். நேரம் அந்த ஸ்க்ரீனுக்கு பார்த்து வை.
மேலே மகிழினி கிட்ஸ் வேரில் அடுத்த ஃபீடிங்க்கான மெட்டர்னிட்டி பார்த்தீங்க அப்படின்னா புது கலர்ஸ் எல்லாம் வந்து லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து அதுக்கு இன்னும் ஃபோட்டோ ஷூட் பண்ணாமையே இருந்துச்சுங்க. அந்த கலர்ஸ்க்கெல்லாம் போய் ஃபோட்டோ ஷூட்டும் வீடியோஸும் நான் எடுத்துகிட்டு வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் பெருசாகவே சாட்டர்டேக்கு வீடியோஸ் எடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த ஒரு வேலை இருந்தனால திரும்பியும் நான் நைட்டு வந்து ராகி சேமியா வந்து செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். மகிழினிக்கு வந்து அதில் தேங்காய் பூ சர்க்கரை போட்டு கொடுத்தோம் அப்படின்னா பாப்பா வந்து அதை வந்து வேணாம் அப்படின்னு சொல்லாமல் கொஞ்சமாச்சும் சாப்பிட்டுக்குவா. அவளுக்கு ஏதோ கொஞ்சம் ஹெல்த்தியாக கொடுத்த மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகும். ஏன்னா பகலில் வந்து இன்றைக்கி தூங்கிட்டா, எதுவும் சாப்பிட்லங்க. திரும்பி எழுப்பி நம்ம ஊட்டையில் வந்து சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா. அதனால தான் வந்து நைட்டுக்கு வந்து ராகி சேமியா வந்து அவளுக்கு பிடிக்கும் அப்படின்றனால செஞ்சு கொடுத்துட்டு நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு பவித்ரா வந்தோடனே கும்மியெல்லாம் ஆடிட்டு இருக்காங்க, வரியா அப்படின்னு சொல்லி கேட்டா. அப்படி அம்மா நானும் போய் கும்மி பார்க்குறேம்மான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாப்பா போனா. சரி வா நானும் வரேன் போய் கும்மி ஆட்டத்தை பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பார்க்குறக்கு போயிட்டுருக்கேன். இந்த கும்மிக்காக பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட் ஒரு 1 மந்த்தாக வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த வாட்டி வந்து நிறைய ஸ்டெப்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. சாமி சாட்டினதுக்கப்புறம் வந்து இப்படிலாம் கோயிலுக்கு முன்னாடி வச்சு கும்மி அடிப்பாங்க. அதனால தான் வந்து இங்கே ஆடிட்டுருக்காங்க. எனக்கு பார்த்தோன்னே கொஞ்சம் ஷாக் ஆயிடுச்சு, என்னடா போன வாட்டி கூட வேறு ஸ்டெப்லாம் போட்டிருந்தாங்க, இந்த வாட்டி டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடுறாங்களே, நம்ம எப்படா போய் அடிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நானும் உட்காந்து கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு இருந்தேன். பவித்ரா எப்படியோ பழகிட்டா, பவித்ராவும் சேர்ந்து போய் நின்று ஆடிட்டு இருந்தா. பாப்பாவும் சேர்த்து உள்ளே கூட்டிகிட்டு போனாலும் மகிழினியும் சேர்ந்து தாங்க ஆடிட்டு இருக்கா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.